ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தோம்னா, ஒரு மொபைல் ஃபோனை ஹோஸ்டால கண்ட்ரோல் பண்ண முடியுமா, அது எப்படி பண்ணால் என்னென்ன விஷயங்கள் பண்ண முடியும், என்னென்ன விஷயங்கள் பண்ண முடியும் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Let's get into the video. Let explore the science behind this myth. First, let understand how mobile touch screens actually work. Mobile phone screen வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வரக்கூடிய ஃபோன்ஸ் எல்லாம் கெப்பாசிட்டிவ் டச் ஸ்க்ரீன் தான் மேக்ஸிமம் வருது. சரி ஓகே, கெப்பாசிட்டிவ் டச் ஸ்க்ரீன்னா என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். நாம மொபைலை டச் பண்ணும்போது ஸ்க்ரீன் மேல நம்ம ஒரு ப்ரெஷர் அப்ளை பண்றதுனால தான் ஸ்க்ரீன் ஒர்க் ஆகுதுன்னு நினைச்சிருப்போம். பட் என்னன்னா பேசிக்கலி that is wrong. நாம நம்மளோட விரல்களால மொபைல் டச் ஸ்க்ரீனை டச் பண்ணும்போது நம்ம பாடியில இருக்க எலக்ட்ரிக்கல் சார்ஜ்னால தான் நம்ம டச் பண்ணா டச் ஸ்கிரீன் ஒர்க் ஆகுது. இதுவே நம்ம ஒரு பெண்ணோ இல்ல வேற ஏதாவது நான் கண்டக்டிங் மெட்டீரியலை யூஸ் பண்ணி டச் பண்ணும்போது அது ஒர்க் ஆகாது. இது யாராச்சும் நோட் பண்ணிருக்கீங்களா? பேசிக்காக பார்த்தோம்னா இப்படி தான் வந்து மொபைலில் இருக்கக்கூடிய டச் ஸ்க்ரீன் வந்து ஒர்க் ஆகும். இப்போ இதில் என்னன்னால் எலக்ட்ரிக்கல் சார்ஜ் ஒர்க் ஆகணும்னா நம்ம பாடியில் பிளட் சர்க்குலேஷன் வேணும். ஆத்மாக்கு ஒரு டெஃபினட் பாடியே இல்லை, கரெக்டா? ஸோ வித்தவுட் this properties ஆத்மாவால் மொபைலை இன்டாக்ட் பண்ண முடியாது. இதுதான் சயின்டிஃபிக்காக ஒரு ஃபேக்ட். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், ஆத்மாவால் மொபைலை கண்ட்ரோல் பண்ண முடியாது, சரி ஓகே, இந்த லைட் அமர்ந்து அமர்ந்து எரிய வைக்கிறது, ரேடியோ டிவி எல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிற கொஸ்டின் உங்கள்கிட்ட இருந்து வரலாம். அதையும் நம்ம சேனல்ல ஃபியூச்சர்ல எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். நீங்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கனால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி நம்ம டெக்கி ஃபேமிலியில ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக உங்களை எக்ஸைட் பண்ற மாதிரி பல வீடியோஸை நம்ம அப்லோட் பண்ணிட்டு வரோம், அப்லோட் பண்ணுவோம். ஓகேங்க, thank you. See you back with the next mass video. Good bye.